ஓம் நமோ வெங்கடேசாய. ஆன்மீக செய்திகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ புண்டரீகவல்லி தாயார் சமேத ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி ஆலயத்தில் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களோடு எழுந்தருளியிருக்கும் மூலவருக்கு வெண்பட்டு கட்டி துளசி மாலையுடன் மலர் மாலைகள் சாற்றி திருமார்பில் கஜலட்சுமி பதக்கத்தை நிறுத்தி அலங்காரம் செய்திருந்தனர். தாயார்கள் சுவாமியின் இருபுறம் நின்று அருள்பாலித்தனர். உபயநாச்சியார்களோடு அபயம் காட்டியபடி உற்சவர் பெருமாள் பலவித ஆபரணங்கள் கிரீடத்துடன் மாலைகள் அணிந்து அருள்பாலித்தார். நீல வஸ்திரங்களோடு தாயார்களும் அழகாக அருள் புரிய மூலவர் சன்னதியிலிருந்து தீபங்கள் எடுத்து வரப்பட்டதும் உற்சவர்களை பல்லாக்கில் நிறுத்தி கோயிலின் வெளியே சுமந்து வந்தனர். அங்கு தெய்வங்கள் முன்னிலையில் சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது.